வாங்க தங்கங்களா, அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். நம்ம லைவில் எல்லாம் கேட்டிருந்தீங்க, இட்லி குழம்பு எப்படிம்மா, இட்லி குழம்பு எப்படிம்மான்னு. இது நாங்கள் இட்லி குழம்புன்னு சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. வாங்க அதை இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்னு காமிக்கிறேன். நீங்கள் போட சொன்னீங்க, அம்மா செஞ்சு எங்களுக்கு காமிங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நான் இப்போ எடுத்து வச்சுருக்க கண்ணு. இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு தகுந்தது பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய், 2 தக்காளி, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2-3 பூண்டு, சின்னதாக போதும். இஞ்சி நிறையா போட்டுறாதீங்க, பூண்டு இஞ்சி இந்த அளவுக்கு போதும் 2 பேர்த்துக்கு. 2 வரமிளகா, 3 கிராம்பு, சும்மா இத்துளூண்டு பட்டை, கொஞ்சோண்டு சோம்பு கன்று. இப்போ நம்ம இதை வந்து அரைக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? அடுத்தது தாளிக்கிறதுக்கு பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, உப்பு, சரிங்களா? கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இப்போ நாம் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த இந்த தேங்காய், பொட்டுக்கடலை, தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வேணால் தக்காளி வந்து வெங்காயத்தோட கூட வணக்கன்னா வணக்கலாம். நான் அப்படி எப்பவுமே செய்ய மாட்டேன். நான் வந்து பொட்டுக்கடலை தேங்காயோடு சேர்த்து தக்காளியும் சேர்த்து அரைச்சிருவேன். நீங்கள் ஒரு தக்காளி அரைச்சிட்டு ஒரு தக்காளி கூட வணக்கி விட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்களா கண்ணு? இப்போ இதெல்லாம் நம்ம ஜாரில் போட்டாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம் கண்ணு. தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு, சரிங்களா? வடைச்சட்டி காயிட்டோம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க கண்ணு. கடுகு உளுத்தம் பருப்பு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்புங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வணங்கிட்டுங்க கண்ணு. வெங்காயம் மிளகாயெல்லாம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறோமில்ல கண்ணு, அந்த பொட்டுக்கடலை தேங்காய், அதையும் இப்போ இது கூடவே சேர்த்திக்கலாம். தண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. ஏன்னா பொட்டுக்கடலை போடுறதுனால கெட்டியாகும், சரிங்களா? ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. நல்லா கொதி வந்ததுனாவே நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்கள் தண்ணி கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கிங்க கண்ணு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
குழம்புக்கு வந்து நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க கண்ணு. போட்டாச்சுங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க. அந்த பச்சை வாசம் போகுங்க கண்ணு. பச்சை வாசம் போயிடுச்சுனாவே இட்லி குழம்பு ரெடி. சரிங்களா? கொஞ்சம் நல்லா கொதி வரட்டு. சரிங்களா? நம்ம லைவில் எப்போ பிடிச்சி கேட்குறீங்க இட்லி குழம்பு இட்லி குழம்பு எப்படிம்மா எப்படிம்மான்னு. இதுதான் தாங்க இட்லி குழம்பு. சட்னி தான் தாங்க எக்ஸ்ட்ரா பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி தக்காளியும் போட்டு அரைச்சி தாளிச்சு விட்றது தானுங்க. சரிங்களா கண்ணு? நல்லா கொதி வரட்டுங்க கண்ணு. பச்சை வாசம் போயிடவேன்னு நல்லா கொதி வந்துட்டு இருக்குது கண்ணு. நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் பச்சை வாசம் இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. இங்கே பார்த்தீங்களா, இப்படி கெட்டியாகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். சரிங்களா? பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். சரிங்களா? அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம் கண்ணு. இதுதான் கண்ணு இட்லி குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற தங்கமெல்லாம் மறக்காமல் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்ணு. இது லீலா அம்மாவின் சமையல். இன்னைக்கு இட்லி குழம்பு ரெடி. வாங்க தங்கம் சாப்பிட்லாம். இட்லி ஊற்றி இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாரு. சாரி, இட்லியை போட்டு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. சூப்பர் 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 சூப்பராக இருக்கும் தங்கமே. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா தங்கமே? வணக்கங்க கண்ணு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் நான் போடுற வீடியோவெல்லாம் பார்க்குறீங்க. பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் தங்கம். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தங்கமே. பாய் தங்கமே.